நம்ம பண்ணக்கூடிய அனைத்து கர்மாக்கும் ஒரு சொல்யூஷன், நம்ம நல்லதாக இருந்தாலும் சரி கெடுதலாக இருந்தாலும் அதுக்கு நமக்கு பலன் கொடுக்கறது யார்? சனி பகவான். அவர் என்ன பண்ணார், இப்போ வந்து 5ல் இருக்குது அப்படின்னா அவங்க பசங்கள் ரீதியாகவும் அவங்க துன்பப்படுவாங்க, இல்லை அவங்களுக்குமே மாந்தி எல்லா வீட்டில் இருந்தாலுமே அந்த ரீதியான தொந்தரவு கொடுப்பாங்க. அந்த இப்போ வந்து 1ல் இருந்தாலும் 5ல் இருந்தாலும் 7ல் இருந்தாலும் எந்த ரீதியான தொந்தரவும் கொடுப்பாங்க. அதுவும் மாந்தி 7, இப்போ நீங்கள் வந்து கேட்ட கேள்வி என்னென்னா மாந்தி 7ல் இருந்தால் எந்த ரீதியான தொந்தரவு கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க. மாந்தி 7ல் இருந்தால்
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் Gajalakshmi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஜோதிட ரீதியான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்களாம்?
திருவருள் டிவிக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு. கிரகங்கள் வந்து 9 கிரகங்கள் இருக்கு. இப்போ 10வது கிரகமா மாந்தி அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மாந்தி கிரகம் பண்ற வேலை என்ன? மாந்தி அப்படின்ற ஒரு கிரகம் இருக்கா அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கலாமா?
மாந்தி கிரகம் இருக்குது. முதல்ல மாந்தினா யாருன்னு முதல்ல சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் மாந்தி என்ன பண்ணுவாருன்றதும் சொல்லிடலாம். மாந்தி வந்து சனி பகவானோட பையன். இதுக்கு ஒரு புராண ஸ்டோரியும் இருக்குது. சிம்பிளாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இந்திரஜித் அவருடைய வாழ்க்கையில் எந்த தோல்வியுமே சந்திக்கக்கூடாது, அவரோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பையனோட ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எல்லா நவகிரகத்தையும் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் கொண்டு அடைச்சிட்டாரு.
ம்.
அடைக்கும்போது லாபஸ்தானத்தில் எல்லா கிரகமும் இருந்துச்சுன்னா எல்லாம் நல்லது தானே பண்ணும் அப்படின்னு சொல்லி அடைச்சிட்டாரு.
ஆமா.
நவகிரகங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது நம்ம பண்ணக்கூடிய அனைத்து கர்மாக்கும் ஒரு சொல்யூஷன், நம்ம நல்லதாக இருந்தாலும் சரி கெடுதலாக இருந்தாலும் அதுக்கு நமக்கு பலன் கொடுக்கறது யார்? சனி பகவான். அவர் என்ன பண்ணார், எங்களையா போட்டு நீங்கள் அடைச்சி வைக்கிறீங்க, இரு உங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வித அழுக்கையும் ஒன்று சேர்த்து அந்த அழுக்கை இப்போது நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல், ஒரு பரிகாரம் எல்லாத்துக்குமே அது ஒரு தீர்வு அப்படின்னா குரு பகவானோட அருள் இருந்தால் தான் பண்ண முடியும். ஏன்னா குரு பகவான் தான் நமக்கு ஒளி கிரகம் மாதிரி. ஸோ இந்த அழுக்கை கொண்டு குரு பகவான் கிட்ட கொடுக்கும்போது அவர் அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து அதை 12ஆம் இடத்துல போட்டாங்க.
ம்.
12ஆம் இடம்ன்றது நம்மளுடைய சயன இது. இதில் வந்து என்னென்னா ஆயில், அதாவது அந்த இந்திரஜத்தோடைய ஆயிலை கம்மி பண்ணணுன்றதுக்காக 12ஆம் இடத்துல மாந்தியை போட்டுட்டாங்க. போட்ட உடனே அந்த குழந்தை அந்த போடுற டைமில் அந்த குழந்தை ஜனிக்கும் போது அவருக்கு 12ல் மாந்தி. புரிஞ்சுதுங்களா? இப்போ மாந்தி வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா பிரசனம் பார்க்கறதுக்கு.
ம்.
நம்ம வந்து மாந்தியை வச்சு கால்குலேஷன் எடுக்கலாம். ஆனால் அதை டிகிரி வைஸ் பார்த்து ஜாதகம் பார்த்து நம்ம கணிச்சு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ மாந்தியை எடுக்கலாம்.
ம்.
மாந்தி ஒரு சூரியனோட இணைந்திருந்தாலோ சந்திரனோட இணைந்திருந்தாலோ குருவோட இணைந்திருந்தாலோ அதோட காரத்துவம் கெடுக்கும் நம்ம அப்படியே பிளான்டாக சொல்ல முடியாது. சூரியன் எந்த கிரகத்தில் இருக்காரு, மாந்தி எந்த கிரகத்தில் இருக்குன்றது, எந்த டிகிரியில் இருக்குதுன்றதை கால்குலேஷனை வச்சு தான் நம்ம ஒரு பலனை சொல்லணும். சூரியனோட இணைந்திருந்தாரு அப்படின்னா அப்பாவோட ஒத்து வராருன்னு நம்ம பிளான்டாக சொல்ல முடியாது. சூரியனுக்கும் மாந்திக்கும் டிகிரி வைஸ் நம்ம பார்த்துட்டு அது இணைந்து இருக்கா இணைந்து இல்லையான்னு சொல்லலாம். மேஜராக நம்ம மாந்தியை வச்சு சொல்லணும்னா ரெண்டு விஷயத்துக்கு சொல்லலாம். ஒன்று வந்து பிரசன்னத்துக்கு, அவங்க எதுக்காக வராங்க, எந்த மாதிரி பிரசன்னத்துக்கு சொல்லலாம். இன்னொன்று அந்த அவங்களுடைய ஆயிலை வந்து கணிக்கிறதுக்கு சொல்லலாம். நம்ம சனி பகவானுடைய பையன் சொல்லிட்டோம் நம்ம ஏற்கனவே மாந்தி.
ம்.
சனி பகவான் தான் நம்மளுடைய அனைத்து வித கர்மாக்கும் காரணம். நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் தண்டனை கொடுக்கறதோ நல்லது கொடுக்கறதோ அவர் தான்.
சனி பகவானுடைய பையன் அப்படின்னா இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து 8 அடி பாஞ்சேன் அப்படின்னா குட்டி 16 அடி பாயும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய வீரியத்தை விட மாந்திக்கு அதிக வீரியம் இருக்குமா?
இருக்கும், இருக்கு. அது எதுக்கு இருக்குது அப்படின்னா, சனி பகவான் ஆயில் காரகர் தான். ஆனால் ஆயில் எடுக்கக்கூடிய இது அவருக்கு கிடையாது.
இல்லை.
ஸோ ஆனால் ஆயில் காரகர் நமக்கு பண்ணக்கூடிய அனைத்துக்குமே அவர். ஸோ அந்த ஆயில் எடுக்கக்கூடிய இது வந்து மாந்தி பண்ணுவார்.
ம்.
புரிஞ்சிருச்சுங்க? அப்போ இவர் 8 அடினா ஒரு 16 அடி பாஞ்சு அவங்க இருக்கக்கூடிய அந்த கர்மாவை அவர் ஆயில் எடுக்கக்கூடிய தன்மை அவருக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து மாந்தி எந்த கிரகத்தில் இருக்கோ அந்த இப்போ 1ல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தலை ரீதியான பிரச்சனையில் வந்து தான் அவங்களோட இறப்பு வந்து இருக்குன்றதை கணிக்கலாம்.
ம்.
2ல் இருக்குது அப்படின்னா அந்த ரீதியான பாவத்துவத்தில் அவங்களுக்கு நோய்வாய் வந்து இறப்பாங்கன்றதை கணிக்கலாம். இப்போ வந்து 5ல் இருக்குது அப்படின்னா அவங்க பசங்கள் ரீதியாகவும் அவங்க துன்பப்படுவாங்க, இல்லை அவங்களுக்குமே 5ஆம் இடத்துக்கான உறுப்புகள் பாதித்து அவங்க இறப்பாங்க. அவங்க அந்த ரீதியான அவங்க நோயும் அந்த ரீதியான துன்பங்களை அடைஞ்சு அவங்க இறப்பாங்கன்றதை கணிச்சிக்கலாம் நம்ம.
ம்.
அந்த ஆயிலை வந்து எண்டு பண்ணக்கூடியது மாந்தி.
ம். மாந்தி தோஷம்னு எதுவும் இருக்கா?
அதான் மாந்தி எல்லா வீட்டில் இருந்தாலுமே அந்த ரீதியான தொந்தரவு கொடுப்பாங்க. அந்த இப்போ வந்து 1ல் இருந்தாலும் 5ல் இருந்தாலும் 7ல் இருந்தாலும் எந்த ரீதியான தொந்தரவும் கொடுப்பாங்க. அதுவும் மாந்தி 7, இப்போ நீங்கள் வந்து கேட்ட கேள்வி என்னென்னா மாந்தி 7ல் இருந்தால் எந்த ரீதியான தொந்தரவு கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க. மாந்தி 7ல் இருந்தால் அவங்களுக்கு கிட்னி ரீதியான தொந்தரவு, அவங்களுடைய உடலில் கிட்னி கழிவு பாதையெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ரீதியான தொந்தரவு கொடுப்பாங்க. ரெண்டாவது அவங்களோட மனைவிக்கு உடல்நிலை பாதிக்கும். அதாவது நான் சொன்னேன்னு சொல்லிட்டு பிளாண்டாக எடுத்துக்கக்கூடாது, இது பொது பலன். அவங்க மனைவிக்கு ஆயுள் நல்லா இருந்து அவங்க மனைவிக்கு நல்லா உடல் நலம் நல்லா இருந்தது, கிரக நிலை நல்லா இருந்ததுன்னா அது பெருசாக பாதிக்காது. ஆனால் அந்த 7ஆம் அதிபதியோட தசா நடக்கும்போது அந்த ஜாதகருக்கு கல்யாணத்தில் திருப்தி இருக்காது. திருப்தி இருக்காதுன்றது மன ரீதியாகவும் இருக்காது. இப்போ அவங்க ஒய்ஃப்க்கு உடல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு கஷ்டம் தானே. அந்த மாதிரி ரீதியான பாதிப்பு கொடுக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட பாதிப்பு கொடுக்கும்.
பார்ட்னர்ஷிப்னா இப்போ நம்ம கூட இருக்கிற பார்ட்னராக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் ரீதியாவோ இல்லை வேற எந்த தொழிலில் தொடர்புடையதாக இருந்தாலுமே பார்ட்னராக இருந்தால் பிரச்சனை தானா?
பாதிப்பு இருக்கும். ஆனால் 7ல் இருந்துட்டாலே பாதிப்பு இருக்குமானா இருக்காது. அந்த ரீதியான தசா புத்தி காலம் நடக்கும்போது பாதிப்பு இருக்கும். இப்போ அந்த 7ல் செவ்வாவும் இருந்து மாந்தியும் இருந்து டிகிரி வைஸ் பார்க்கும்போது நெருக்கத்தில் இருக்காங்க.
ம்.
செவ்வாய்க்கு நெருக்கத்தில் மாந்தி இருக்காரு, அந்த டிகிரியில் 6க்குள்ளே இருக்காரு, 6:40க்குள்ளே இருக்காரு, 6:10க்குள்ளே இருக்காரு அப்படின்னா பாதிப்பு இருக்கும். இதே 6ல் டிகிரி வைஸ் செவ்வாய் இருக்காரு, மாந்தி வந்து 10, 12ல் இருக்காரு, இல்லை 28 டிகிரியில் இருக்காரு அப்படின்னா பாதிக்கும்.
ம்.
ஏன்னா அவர் அவரை விட்டு வந்துட்டார். ஸோ பாதிப்பு இருக்காது. அந்த தசாபுத்தி இருக்கும்போது கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும்.
மாந்தியோட அந்த பாதிப்பை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும், இல்லை ஏதாவது வந்து குறைக்கணும் அப்படின்னா ஏதாவது வழி இருக்கா? ஏதாவது பண்ணா?
வழி இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து பரிகாரன்ற பேரில் நிறைய அந்த மாந்திக்குன்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணுறாங்கன்றது கேட்குறேன். எனக்கு ஜாதகத்துலேயுமே ஜாதகம் பார்க்க வரும்போது மேடம் லக்னத்தில் மாந்தி இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்டையும் கேட்குறாங்க, சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் போகாதீங்க, கடவுள்கிட்ட போங்க. மாந்திக்குன்னு ஒரு 3 கோவில் இருக்குது. நமக்கு கும்பகோணத்தில் ஒரு கோவில் இருக்குது, இங்கே சென்னை அருகே திருவலாங்காடில் ஒரு கோவில் இருக்குது, சென்னைக்கே ரொம்ப மிக அருகில் திருவள்ளூரில் பூண்டின்ற ஒரு ஊரில் வந்து பூண்டி ஏரி ஏதோ சம்திங் சொல்லுவாங்க. அந்த ஊரில் மாந்தீஸ்வரனே இருக்கார்.
ம்.
உங்களுக்கு மாந்தி எந்த வீட்டில் 1லேருந்து 12க்குள்ளே எங்கே இருந்தாலுமே நீங்கள் அந்த கோயிலுக்கு தாராளமாக போகலாம். சனிக்கிழமையில தான் போகணும். ஏன்னா மாந்தி சனி பகவானோட பையன், அதாவது அவர்லேருந்து தான் வெளியில் வந்திருக்கார். அதனால சனிக்கிழமை போகிறது ரொம்பவே சால சிறந்தது. அந்த கோவிலை சனிக்கிழமையில் பூஜையே நடக்குது.
ம்.
நான் என்கிட்ட ஜாதகம் பார்த்த 2-3 பேரையும் அந்த கோவிலுக்கு அனுப்பியிருக்கேன். காலையில் 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே அந்த மாந்திக்கான பரிகார பூஜை அவங்க பண்ணுறாங்க. அங்கே அந்த பூஜையை பண்ணி ஒரு முறை பண்ணிட்டு வந்தால் போதும். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க எந்த இடத்துல மாந்தி இருக்குல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு 100 ரூபாவோ 150 ரூபாவோ ஏதோ டிக்கெட் இருக்குது, அதை வாங்கிட்டு நீங்கள் உட்காந்து அந்த பூஜையை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வாங்க. ஒன்ஸ் அட்டன் பண்ணாலே போதும்.
ஓகே.
நீங்கள் அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ண போகிறீங்க, அப்போ பிரசன்னம் பார்க்குறப்போ மாந்தி யூஸ் ஆகும்.
பிரசன்னம் பார்க்கறதுக்கு மாந்தி யூஸ் ஆகும்.
கண்டிப்பாக மாந்தி யூஸ் ஆகும்.
ஓகே.
பிரசன்னம், டிகிரி, இதுக்கெல்லாம் மாந்தி யூஸ் ஆகும். மாந்தியை கண்டு ரொம்ப பயப்படவும் வேண்டாம். ரொம்ப எப்படி நம்ம சனி பகவானுக்கு நம்ம நல்லது பண்ணால் நம்ம அவரை பார்த்து பயப்பட வேண்டாமோ, அதே மாதிரி மாந்தியை கண்டு நம்ம பயப்பட வேண்டாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா நான் சொன்னேன் இந்த 3 கோயில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. போயிட்டு ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்துட்டாலே போதும்.
ம்.
அதோடைய தாக்கம் பெருசாக இருக்காது. உங்களுக்கு உடல் ரீதியாக உங்கள் நான் சொன்ன மாதிரி 7ல் மாந்தி இருந்து உங்களுக்கு மனைவிக்கு ஏதாவது இஷ்யூஸு, உங்கள் நண்பர்கள், பார்ட்னர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தபோது மட்டும் நீங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் காமிக்கலாமே தவிர மாந்தியை பற்றி பெருசாக பயந்துக்க வேண்டாம்.
தேவையில்ல.
நல்லதே பண்ணும்போது எதுவுமே தேவைப்படாது நமக்கு.
தேவையில்ல. ஓகே. மாந்தி அப்படின்னா என்ன? மாந்தி அப்படின்ற கிரகம் வந்து எந்த மாதிரியான செயலில் ஈடுபடும்? மாந்தி தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.